தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தாரை தப்பட்டையுடன் வேட்புமனு தாக்கல் செய்த விக்கிரவாண்டி வேட்பாளர் அபிநயாங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அவங்க வேட்புமனு தாக்கல் செய்தது மட்டுமன்றி அதன் பிறகு ஒரு சின்ன செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் வாக்குறுதிகள் என்ன அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. இந்த காணொலி பதிவு செய்வதற்கும் அதுதான் காரணம். பலரும் பார்த்திங்கன்னா அது அவ்வளோவா சென்றடைஞ்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நம்ம காணொலியாக அதை பதிவு செய்தோன்னா இன்னும் அதிகமான மக்களுக்கு இது சென்றடையும், அவர்களுக்கு இலகுவாக புரியுங்கிறதால அவர்களுடைய தொகுதியின் வாக்குறுதிகள் என்ன, நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குறுதிகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல, பல ஆண்டுகளாக கிடப்பில் உள்ள நத்தன் கால்வாய் தூர்வாரி மறுசீரமைப்பு செய்து விவசாய பயன்பாட்டிற்காக கொண்டு வருவோம். விக்கிரவாண்டி புறவழிச்சாலை விபத்துகளை தவிர்க்க விரைவாக மேம்பாலம் அமைத்து தரப்படும். பம்பை ஆறு, வராக ஆறு, செஞ்சி ஆறு உட்பட இன்னும் இதர ஓடைகளின் இடையே தடுப்பணைகள் கட்டி நீரை தேக்குவதன் மூலம் அப்பகுதியின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வது உறுதி செய்யப்படும். பல்வேறு ஆறு ஏரிகள் இருந்து வரக்கூடிய அனைத்து நீர் வழித்தடங்களையும் தூர்வாரி நீர் மேலாண்மை சீர் செய்யப்படும். அனைத்து பகுதிகளுக்கும் குடிநீர் வசதி உடனடியாக சீரமைத்து தரப்படும். கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து வீடுகளிலும் கழிப்பறை வசதி உறுதி செய்யப்பட்டு பொது சுகாதாரம் மேம்படுத்தப்படும். ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அனைத்தும் கட்டமைப்பு தரம் மேம்படுத்தப்பட்டு 24 மணி நேரமும் மருத்துவருடன் செயல்படும் வகையில் அமைத்து தரப்படும். தொகுதியின் மையப்பகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும். தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்திய ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத்திட்டங்களின் பயன்களை சென்றடைய வழிவகை செய்யப்படும். அனைத்து கிராமங்களிலும் இணைய வசதி மற்றும் கணினி வசதியுடன் கூடிய நூலகங்கள் அமைக்கப்படும். அனைத்து கிராமங்களின் முக்கிய பகுதிகளிலும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்டு பராமரிக்கப்படும். அனைத்து கிராமங்களில் உள்ள வீதிகளில் அனைத்தும் தரமான சாலைகளால் இணைக்கப்படும். அனைத்து கிராமங்கள் மற்றும் நகர்ப்புறங்களிலும் கழிவுநீர் கால்வாய்கள் அமைத்து கழிவுநீர் மேலாண்மை சீரமைக்கப்படும். திடக்கழிவு மேலாண்மை நவீன மையப்படுத்தப்பட்டு செயற்படுத்தப்படும். ஒவ்வொரு ஊராட்சியிலும் பேரூராட்சியிலும் பூங்காவுடன் கூடிய உடற்பயிற்சி கூடங்கள் அமைத்து தரப்படும். ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு விளையாட்டு திடல் அமைத்து தரப்படும் என 16 அம்சங்கள் கொண்ட இந்த தேர்தல் வாக்குறுதிகளை விக்கிரவாண்டிக்காக நாம் தமிழர் கட்சி தயார் செய்திருக்காங்க. அவர்களுடைய சின்னம் ஒலிவாங்கி என்கிற மைக் சின்னம். தவறாமல் அதற்கு வாக்கு செலுத்தி தங்கை அபிநயா அவர்களை வெற்றி வேட்பாளராக மாற்றி கொடுக்குமாறு விக்கிரவாண்டி உறவுகளிடம் கேட்டுக்கொள்கிறோம்.